அனைத்து தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா ஒரு ஹெல்பிங். ஸோ என்ன உதவி திட்டம்னு சொல்லி சொன்னால், கிட்டத்தட்ட இப்போ ஒரு எங்களோட ஊரில் ஒரு வருஷம் இருக்கு. கல்யாணம் கட்டி அந்த தம்பி ஒரு ஆளுக்கு கல்யாணம் கட்டி 3 மாசத்துல அவ கன்சீவ் ஆகி 3 மாசத்துல அவனுக்கு இந்த குதிக்கால் இந்த இதுல இருந்து நடக்க இல்லாம ஃபுல்லா வந்துட்டு. ஸோ அந்த இதுல இருந்து ஃபுல்லாவே நடக்க மாட்டான். குழந்தை கிடைச்சி இப்ப குழந்தை கிடைச்சிருக்கு. குழந்தை கிடைச்சி 41 முடிஞ்சு இப்பவும் கொஞ்சம் இப்பதான் மெது மெதுவா காலா எடுத்து வைக்கிறான். ஸோ இவ்வளோ காலம் ஒரு வருஷம் மினிமம் ஒரு வருஷம் அப்படியே படுத்த படுக்கையால எல்லா இதுகளுமே தூக்கித்தான் ஆளை செய்யும். ஸோ அந்த இதுல இருந்த அந்த தம்பிக்கு என்னால முடிஞ்ச உதவி செய்து நான் எப்படின்னு சொல்லி சொன்னா, பலாலி சீரடி சாய்பாபா தேவஸ்தானம் அம்மா ஊடாக லண்டன் கௌரி அம்மா, ஸோ அவ மூலம் அந்த குழந்தைக்கு தேவையான டெலிவரி ஆகிற அந்த டைமுக்கான சாமான் எல்லாம் பண்ணி கொடுத்தேன். ஒரு 32,000 ரூபாய் பெறுமதியான சாமான் கொடுத்தேன் நான். ஸோ அதே தம்பிக்கு திருப்பி அவரை இப்படி சரியா கஷ்டப்படுறாரு. இப்போ சாப்பாடு கூட சரியான கஷ்டம். அந்த ஒரு நாள் சும்மா நார்மலாக அவர்கிட்ட வீட்டை போய் பார்த்தேன். அப்போ சாப்பிட்ற சாப்பாடை பார்க்க எனக்கே சரியான பரிதமாக போயிட்டு. என்னன்னு சொன்னா, சின்னதாக ஒரு பருப்பு கறி அப்படியான ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் சாப்பிட்டு கொண்டு என்னன்னு சொன்னா சரியா கஷ்டப்படுறாரு. நிறைய பேர்கிட்ட உதவிகள் வேண்டி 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 கொடுத்து கொண்டிருக்கேன். ஸோ இப்போ திருப்பி இப்போ ரீசெண்டாக இப்போ இன்றைக்கு வந்திருக்கு என்னன்னு சொல்லி சொன்னா, அதே பரமேஸ்வரி அம்மா பலாலி சீரடி சாய்பாபா உரிமையாளர் அவ அம்மா ஊடாக லண்டன்ல இருந்து வந்த புலம்பெயர் உறவு ஒரு ஆள், அவர்கிட்ட பேர் கஜி என்று சொல்லி சோட்டா சொல்றது. கஜி அண்ணா 10,000 ரூபாய் பெறுமதியான சாமான் தந்திருக்காரு. அதுல சாரி 10,000 ரூபாய் பெறுமதியான சாமான் கொடுக்க சொல்லி கடையில் அவாண்ட கடை அவ கடை ஒன்று நடத்துறா. அந்த கடையில கொடுத்துருக்கிறார். அதுல 8,490 ரூபாய்க்கு சாமான் தந்திருக்கார். அந்த அம்மா தந்திருக்கா. இப்ப மினிமம் இதுல பேலன்ஸ் இருக்கு 1510 ரூபா பேலன்ஸ் இருக்கு. இதான் அந்த பில். என்னென்ன சாமான்னு சொல்லி அந்த தம்பிகிட்ட வீட்டை போயிட்டு பார்ப்போம். மற்றது என்னன்னு சொன்னா, நான் ஒவ்வொரு உதவி திட்டம் செய்யக்குள்ள ஜிஎஸ் ஊடாக உறுதிப்படுத்தித்தான் ஒவ்வொரு உதவியும் செய்து கொண்டிருக்கிறேன். நிறைய பேருக்கு என்ன உதவி திட்டம் செய்யறதுக்கு காத்து கொண்டிருக்கிறேன். என்னன்னு சொன்னா, ஒரு ஆளுக்கு வீட்டு மழை பெய்த டைம் எல்லாம் தண்ணி நிற்கிறது வீட்டுக்கு முன்னுக்கு. ஸோ அந்த அக்காவுக்கு வீட்டுக்கு முன்னுக்கு மண் பறிச்சு கொடுத்து அப்படி செய்யறது. மற்ற இன்னொரு அம்மா, ஒரு வயதான அம்மா ஒரு ஆளுக்கு தகரம் அடிச்சு வீட்டை சுற்றி தகரம் அடிச்சு கொடுக்கறதுக்கு அதுக்கும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். ஸோ அந்த உதவி திட்டம் இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்துடும்.
எல்லாரும் எனக்கு சப்போர்ட் தந்து இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்களை பார்த்து கொண்டிருங்க. ஓகே, அந்த தம்பிகிட்ட வீட்டை போயிட்டு என்னென்ன சாமான் அந்த தம்பிக்கு தேவையான மாதிரி அந்த தம்பிக்கு வாழ்வாதார உதவியும் செய்யறதுக்கு அவைகள் சொல்லியிருக்கணும். ஸோ என்ன அந்த தம்பிக்கு என்ன செய்யறதுக்கு ஏழுமன்னு சொல்லி அதே முறுக்க கேட்டுட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பார்த்து கொண்டிருக்கேன். ஸோ அந்த தம்பியின் வீட்டை போயிட்டு பார்ப்போம். ஓகே, ரைட், ஓகே, அந்த தம்பியின் வீட்டை போவோம். அப்படியே பின்னால் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு அழகாக தான் இருக்கு கிளைமேட். என்னடா அப்போ எல்லா இடம் சாரியை கட்டி வச்சிருக்கிறீங்க. சரி சரி, ஓகே, வணக்கம் வணக்கம். இப்போ உங்களுக்கு சாமான் வந்திருக்கு, எங்கே இருந்துன்னு சொல்லி சொன்னால் பரவாயில்லை. உங்களுக்கு முதல் உதவி செய்த அம்மா அவ நான் அன்றைக்கு கதைச்சேன். அந்த வீட்டு உங்களோட வீட்டை வந்துட்டு போனா பிறகு உங்களுக்கு இப்படி சாப்பாட்டுக்கும் சரியா கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கதைச்சா பிறகு அங்கிருந்து வந்திருக்கு. எங்கன்னு சொல்லி சொன்னால் லண்டன்ல இருந்து ஒரு புலம்பெயர் உறவு ஒருத்தர் வந்து நிற்கிறார், கஜி அண்ணான்னு சொல்லி. ஸோ அவர் 10,000 ரூபாய் காசு இந்த பரமேஸ்வரி அம்மா இந்த கடையில கொடுத்து உங்களுக்கு சாமானை கொடுக்க சொல்லி கொடுத்துருக்கா. அவ கேட்டிருக்கா இந்த ஹெல்ப் இப்படி செய்ய சொல்லி. அதால ஓமன்னு சொல்லி அவர் முன் வந்து தான் இந்த சாமானுக்கு காசு கொடுத்துருக்கிறார். சரி, அப்ப என்னென்ன சாமான் வந்திருக்கான்னு சொல்லி பார்ப்போம். அது சாமான் தந்திருக்காங்க. சாரி, அதில் சாமான் கீழே எடுத்து வை. 10 கிலோ அரிசி. சரியா, 10 கிலோ அரிசி, 10 கிலோ அரிசி மா, அரிசி மா 10 கிலோ, 2 கிலோ சீனி. கீழே இருக்கா? இல்லை, அப்படி எடுத்து கீழே வை, கீழே வை. ஓ, சீனி இருக்கா? ஓகே, இது 2 கிலோ சீனி, 1 கிலோ பருப்பு, 1 கிலோ பருப்பு, மற்ற அரை கிலோ தேயிலை இருக்கா? தேயிலை அது எடுங்க, எடுங்க.
கையில் வாய்க்கு வரிச்சிட்டா. ஓகே, தேயிலை. பேபி சோப் ரெண்டு இருக்கா? அங்கே இங்கே இருக்கு, இதுக்குள்ள அவுட்டுருங்க. இன்னும் ரெண்டு பேரும் சைலண்டாக இருக்கிறீங்க. நான் சாமான் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் ஒரு கதையும் இல்லாமல் இருக்கிறீங்க. ரெண்டு, சரி, ரெண்டு பேபி சோப், அரை கிலோ தூள் பேக்கெட். ரைட், ஓகே, தூள் பேக்கெட், ரெண்டு சோயா மீட் பேக்கெட், ரெண்டு அப்பளம், 1 கிலோ உருளைக்கிழங்கு, ரெண்டு காட் பெனடோல். சரியா? ஓகே, இவ்வளோ தான். சரி, இருக்கா? தேயில் அந்த இதை எடுத்து வைங்க. இதை எடுங்க, தேங்காய் வெளியில். இதில் ஒன்று சொன்னால் இது இந்த தேங்காய் மூன்றும் அந்த பரமேஸ்வரி அம்மா தன் கடையால தந்து விட்டுவா உங்களுக்கு. இந்த சாமானுக்குள்ள அந்த இது சேராது. சரியா? அது வேறு ஒரு அண்ணா தாரது. இது அவ அந்த கடையால அந்த சின்ன கடை ஒன்று வச்சிருக்கிறா, அந்த கடையால தந்திருக்கா இது உங்களுக்கு. சரி, ஓகே, அவ்வளவு சாமானம் தான். ஸோ இது இந்த சாமானுக்கு டோட்டல் பில் வந்து 8490 ரூபா. இங்கே பாருங்க, 8490 ரூபா. ஸோ அது உங்களுக்கு 10,000த்துல பேலன்ஸு மிச்சம் இருக்கிறது 1510 ரூபா. ஸோ இந்த காசை உங்களோட கையில் கொடுக்க சொல்லி சொன்னாங்க. சரியா? இந்த மிச்ச பேலன்ஸ் இருக்கிற காசை உங்களோட தெரிய சொல்லி சொன்னாங்க. நீங்கள் பிள்ளைக்கு ஏதாச்சும் வேண்டுங்க, இல்லை உங்களோட வீட்டு தேவைக்கு ஏதாச்சும் ஒன்று வேண்டுங்க. ஸோ இந்த பில்லே உங்கள்கிட்டயே இருக்கட்டும். சரி, இப்படி இந்த உதவி செய்கிற அம்மாவுக்கு நீங்கள் என்ன சொல்றதா இருக்கிறீங்க? அவ இப்போ உங்களுக்கு மற்றது என்னன்னு சொன்னா, உங்களோட அந்த வாழ்வாதார இதுக்கும் கேட்டிருக்கா. என்னன்னு சொன்னா, இந்த மாடு பார்த்து மாடு சரி வரையில, மாடு பார்க்கறது ஒரு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. நாங்கள் பார்த்துட்டு இப்போ நாங்கள் பொறினுக்கு எடுத்து சொல்றதுக்கு எல்லாம் மாடு இங்கே வித்துருவாங்க. திருப்பி திருப்பி போயிட்டு இப்போ நான் இப்போ திருப்பி ஒரு அளவெட்டி போயிட்டு வந்து நிற்கிறேன். அங்கேயும் போய் பார்த்துட்டு அங்கே ஒன்றும் செட் ஆகலை. அப்போ உங்களுக்கு வாழ்வாதாரம் வேறு, வாழ்வாதார உதவியா வேறு என்ன வேணும்னு சொல்லி கேட்குறா. நீங்க என்ன சொல்றதா யோசிக்கிறீங்க? இப்போ மாடு தான் கட்டாயம் வேணுமா, இல்லை அது வேற கோழி வளர்ப்போ, கோழி கூடுகள் அடிச்சு கோழி வளர்ப்போ, இந்த எது உங்களுக்கு வேணும்? இல்லைன்னு மாடு தான் வேணும், மாடு தான் வேணும்.
மாடு வளர்ப்பண்டா சுகம்.
மாடு வளர்ப்புன்னா சும்மா என்ன, அதுதான் இது.
3 லிட்டர் பால் கொடுத்தா
அது சரியோ?
கடைசி 3 லிட்டர் பால் கொடுத்தா கூடாது.
ஓ,
வீட்டு சீக்கிரத்துக்கு போகும் தானே.
அதானோ.
கஷ்டமா இருக்கு. இல்லாமல் இருக்கு.
அதை கொடுத்தாலும் பிறகு குடிக்க
அது சரி. பால் மாடு தான் வேணுமே உங்களுக்கு. சரி, ஓகே. என்ன சொன்னா இப்போ இந்த தம்பின்ற இது இங்க வாங்க தம்பி கிட்ட. தம்பி இப்போ இந்த கால் இது இருக்கு காட்டு. கால் இப்போ தம்பிக்கு பிரச்சனை. அந்த கால் ஒழுங்கு நடக்கலுமா? கொஞ்சம் பேலன்ஸா நிக்கலுமா? நிக்கலுமா? ஒழுங்கு நிற்க மாட்டேங்க. கொஞ்சம் இல்லைங்க. ஓகே ஓகே. இப்போ என்னன்னு சொன்னா இப்போ நீங்க ஒழுங்கு நிற்க ஓகே இருக்கா?
ஓகே, எனக்கு தொடர்ந்து நிக்கலாம், தொடர்ந்து நிக்கலாம்.
கொஞ்சம் நிக்கல, சரியான வேலை இது இல்லை என்ன?
ம்
ஓ ஆ சரி, அப்போ நீங்கள் இருங்க. சரி சரி, அதை அப்படிங்க. என்னன்னு சொன்னா இப்போ நீங்கள் இதுக்கு உங்களுக்கு வேற என்ன இது எதிர்பார்க்குறீங்க? இதை விட வேற ஏதாச்சும் உதவிகளான்னு சொல்லி சொன்னா என்ன எதிர்பார்க்குறீங்க? இப்போ நீங்க இதை கேட்டது வாழ்வாதார உதவி செய்யறதுக்குன்னு சொல்லி கேட்டதுக்கு சொல்லியிருக்கிறீங்க மாடுதான் வேணும்னு சொல்லி.
ம்
ஆட்டுறதுக்கு என்ன தேவை உங்களுக்கு? உங்களுக்கு இப்போ ஒரு இது கிட்டத்தட்ட ஒரு மாசம் அது இதண்டாவது ஒரு என்ன சொன்னா இப்போ நான் கேட்டதுக்காண்டி அதை செய்திருக்கணும்.
ம்
என்ன சொன்னா நீங்க இப்போ சரியா கஷ்டப்படுறீங்கன்றதுக்காண்டி அதை செய்திருக்கணும். இது காணாதான் உங்களை வேற புலம்பெயர் உறவுகள் சரியா பார்த்து கொண்டிருக்கிற எல்லா உறவுகளும் சரி, உங்களால முடிஞ்ச ஒரு உதவி திட்டம் இப்போ எங்களோட நேரே வந்து நீங்களே இந்த தம்பிக்கு செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் ஓகே. இப்போ எங்கிட்ட தர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே நேரா வந்து இந்த தம்பி இந்த உண்மையான சூழ்நிலையை புரிஞ்சு கொண்டு நீங்க வந்து உதவி செய்வீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பா இதுல டிஸ்கிரிப்ஷன்ல இந்த நம்பர் கொடுக்குறேன், கண்டாக்ட் பண்ணிட்டு நீங்களே வந்து இந்த தம்பிக்கு உங்களால முடிஞ்ச ஹெல்ப் செய்யுங்க. தம்பியின் இப்போ வாழ்வாதார உதவியும் கண்டிப்பா நான் கையளிப்பேன் நினைக்கிறேன். வேலைக்கு கண்டிப்பா வேலையை கொடுத்துருவேன். ஸோ தம்பி இந்த நிலைப்பாடு இப்போ என்னன்னு சொன்னா இப்போ இந்த அம்மாவுக்கு நீங்க இப்போ என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த உதவி கிடைக்கிறதுக்கு முன்னுதாரணமா இருந்தது அந்த அம்மா தான், பரமேஸ்வரி அம்மா.
அந்த மாதிரி முதலும் இது தந்தவர்,
ஓ, முதல்ல உங்களுக்கு குழந்தை தேவையான சாமான் தந்தவர்.
சாமானை தந்தவர். இந்த அம்மாவுக்கு தான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு இந்த சாப்பாடு சாமானை தந்ததற்கு.
சாப்பாடு சாமான் கஷ்டமா வசதியாக போயிட்டார் வந்தவன்.
ஓ
அப்ப நான் அவனுக்கு இருக்கிறாங்க
இல்லை, நான் அண்டு ஒரு நாள் தம்பியை பார்க்க வரைக்குள்ள தம்பி சாப்பிட்ட சாப்பாடு எனக்கே ஒரு மாதிரி இருந்தது. சாப்பிட்ட சாப்பாடு ஒரு வருத்தத்தில் இருக்கிற தம்பிக்கு அது உகந்த சாப்பாடு இல்லை, கொஞ்சம் ஆளை தெம்பா கொண்டு வர்றதுக்கான சாப்பாடு இல்லை. ஸோ அதுக்காண்டி தான் நான் இந்த கூடுதலாக இந்த சாமான் கொஞ்சம் கொஞ்சம் மண்டாலும் என்னால் முடிஞ்ச உதவிகள் செய்யணுமென்றதுக்காண்டி நான் கேட்டிருந்தேன்.
சொன்னா வந்து அது 5000 ரூபா போடும் போல இருக்கு.
ஆ
நான் அதை வந்து எடுத்து அவனுக்கு கொடுப்போம் கொடுப்போம். கையில காசு இல்லாம இருக்கு.
காசுகள் இல்லை.
நானும் மனுஷன் இல்லை, எனக்கும் அவனை தானே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஓ சரி. ஓ ம்
அப்ப அவனுக்கு இப்படியா போச்சு, என்ன செய்கிறது?
சரி, என்னால் முடிஞ்ச உதவி நான் கண்டிப்பாக செய்து கொண்டிருப்பேன். இப்போ நீங்கள் உங்களோட
எல்லாம் தானே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்னா அவன் இப்படி அவனை மடக்கினதை நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம்.
ஆ சரி,
யாருக்கு சொல்றது?
கண்டிப்பா அம்மா. இல்லை, இப்போ என்னன்னு சொன்னா, இப்போ என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்து கொண்டிருக்கிறேன், செய்வேன். இப்போ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஆட்களாலேயும் உதவி செய்ய சில நேரம் கிடைக்கக்கூடும், கண்டிப்பாக கிடைக்கும். மற்ற தம்பி இந்த வாழ்வாதார உதவி கண்டிப்பாக கிடைக்கும்.
நேற்று முந்தின 1000 ரூபாய் காசு கையில வேற நான் அப்படி இருந்து பேசி போட்டேன்.
ஆ
பேசினேன், ஏன்னா 1000 கிலோ வலிச்சீங்கன்னு கேட்டாங்க.
ஆ
நான் சொன்னேன் 1000 ரூபாய் அந்த மீன்கார கறி வாங்கி நடத்தியடா, அப்பாவுக்கு காசும் கொடுக்கணும், 500 ரூபாய்க்கு கறி வாங்கினாங்க. ஏன் அப்படி வாங்கினீங்கன்னு பேசினான். மிச்ச காசு கொண்டே இல்லையா சின்ன பிடிச்சி நானும் பேசிட்டேன்.
ஓகே.
நீ என்னோட சமைச்ச சோறை சாப்பிட்டா போய் சாப்பிடும் போட்டேன். இருந்து கவலைப்பட்டு கொண்டு தலைவர் கொண்டு போய் நான் சமைக்கிறேன் சாப்பிடும் போட்டேன். நான் சொன்னேன், எனக்கு வேண்டாம் சாப்பாடு, தான் சமைக்கிறேன்.
ஓ
இப்ப பேசி போட்டு சமைச்சு கொடுத்தாங்க. அரிசியா போட்டு இன்றைக்கு கொஞ்சம் அரிசி தான் போட்டு சமைச்சேன்.
சரி தங்கா, உங்களுக்கு உங்களுக்கு என்ன இது எதிர்பார்க்குறீங்க நீங்க? இப்போ உங்களுக்கு இதை விட வேறு என்ன அத்தியாவசிய சாமான் தேவை இருக்கு? என்ன முக்கியம் அத்தியாவசியமா?
ஓ அப்படியா சாமான
பிள்ளைக்கு தேவையான ஏதாச்சும் பிள்ளைய கொண்டு போகிறதுக்கு வருத்தம் ஏதாச்சும்.
ஓ இப்போ நான் அதுவும் சரி, அன்றைக்கு நான் கதைச்சிருந்தேன். என்னன்னு சொன்னா, நீங்களே இப்போ பிள்ளைய கொண்டு போகிறதுக்கு ஒரு ஆட்டோ அப்படியே இருக்காண்டி சொல்லி ஒரு சின்ன ஒரு உதவி திட்டம் ஒன்று செய்யணுன்றதுக்காண்டி நான் கதைச்சினேன். அதுவும் அந்த இதுகளையும் அவைகள் மனசுல வச்சிருக்கணும். ஸோ கண்டிப்பாக அதுவும் செய்வினோம். இப்போ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தங்களால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக செய்வினோம், யோசிக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை தான் சொல்லலாம். என்ன சொன்னா, நிறைய உதவி நான் செய்து கொண்டிருக்கேன். எல்லாருக்கும் தெரியும் தானே, நான் எல்லா இடமும் உதவி செய்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் கூட செய்து கொண்டிருக்கேன்.
எங்களுக்கு முதல்ல இந்த உதவியை செய்த நடக்கிறதுக்கு ஊன்றுகோல் குழந்தை அது நல்ல மாறுறது.
ஓ
அது மட்டும் இல்லை, இந்த உதவி செய்து அந்த சாப்பாட்டுக்கு தேவையான சாமான் வாங்கி கொடுத்து அதுக்கு நன்றி.
ஓ சரி, ஓகே. கண்டிப்பா எல்லாராலையும். ஓ சரி, இது என்னன்னு சொன்னா இப்ப எல்லாமே நிலத்துல எடுத்து வச்சிருக்கேன், இது கட்டாயம் காட்டணும். என்ன சொன்னா இதுல இருக்கிறார்கள். மற்ற என்ன சொன்னா, நான் எல்லா உதவியும் செய்யறது ஜிஎஸ் மூலம் உறுதிப்படுத்தி தான் செய்து கொண்டிருக்கேன். சும்மா செய்யல, ஜிஎஸ் மூலம் உறுதிப்படுத்தி இவ்வளவு உதவியும் செய்து கொண்டிருக்கேன். ஸோ இன்னும் 2-3 உதவி இங்க செய்ய இருக்கு, அதுவும் கண்டிப்பா செய்வேன். சரி, ஓகே. என்னன்னு சொன்னா இப்ப போயிட்டு வரோம். சரி, நீங்க இப்ப இது ஓகே தானே உங்களுக்கு? சரிதானே? சரி, இப்ப வேற என்ன ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களோ? தம்பி வேற என்ன யோசிக்க?
எல்லா சாமானும் தந்ததுக்கு அம்மாவுக்கு நன்றி.
சரி, ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் எல்லாம் வெளில அவனு சொல்லுவாங்க, அது தெரியும் தானே.
மருந்துக்கு கொண்டு போகலாம். எல்லாம் காசு ஆஸ்பத்திரியிலே ஒரு வந்தாலும் இல்லையா எங்கெங்கிறாங்க கொண்டு போறது? ஏன்னா ஒரு கோயில்களை பாப்போம்.
சார், இப்ப உங்களை நிதி பற்றாக்குறை பிரச்சனை பெரிய பிரச்சனை. அது என்னோட விளங்குதம்மா. என்ன சொன்னா எல்லாரும் இந்த வீடியோ பார்க்குறார்கள், தங்களால் முடிஞ்ச உதவி செய்வினம் என்று நான் எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பா செய்வினம்.
எங்க கோயில்களை பார்ப்போம். இந்த பூக்கெல்லாம் வந்து பாப்போம். இல்லாட்டி கொண்டு ஏற்றி பாப்போம் பண்ணி பார்ப்போம். கொண்டு போறேன். இந்த என்ன வாங்குறோம் அந்த கட்டி குளத்துக்கு தண்ணி அப்படி போகணும்னு தெரியும். அந்த பாறை மருந்துக்கு அதுக்கு போனா ஆட்டோ காசு எடுத்து போக நான் நினைக்கிறேன்.
ஓ
8,000 10,000 கொடுக்குறாங்க.
கட்டாயம் கட்டாயம் கேட்பாங்க. அப்புறம் போறதுக்கு நீங்க போறதுக்கு உங்களோட சாப்பாடு செலவுகள் அப்படின்னு பார்க்க எப்படியும் ஒரு 10,000 15,000 ரூபாய்க்கு மேலதான் போய் கொண்டிருக்கு.
தெரியாத மடிக்க நான் யோசிக்கிறேன். போய்
இந்த காலத்துல அந்த காசு ஒரு பெரிய காசு.
இந்த அன்றைக்கு ஒரு கௌரவ போகவே 30,000 ரூபா அந்த அவருக்கு கட்டுறதுக்கு 5,000 ரூபா. இந்த ஆட்டோவுக்கு ரெண்டு ஆட்டோக்கு வந்து இறக்கி போட்டு போன ஆட்டோ ஒரு 2,000 ரூபாய். ஏற்றி கொண்டு வந்த ஆட்டோ தம்பி 2,000 4,000 ரூபாய். அங்கே அவருக்கு கட்டுறதுக்கு ஒரு 5,000 ரூபாய். அப்போ 9,000 ரூபாய். அப்போ பாருங்க, அப்படி யோசிக்க
அந்த காசு இப்ப யார் உங்களுக்கு உதவி செய்தது? இல்ல நீங்க
நான் தான் தம்பி வச்சிருந்தேன் கொஞ்சம் காசு. ஒரு ஆள் ஆட்டுக்குட்டி வித்தா அதை பிடிச்சி வித்தா காசை வச்சிருந்தவர்.
கவனமாளர்.
அப்படியே அதை அப்படியே வச்சு கொடுத்து போறேன்.
ஆ
சரி கொண்டு போய் கொடுத்து ஒரு பாப்பா கொண்டு அதை 2 நாள் மருந்து போனதோட ஆட்டோ காசை பார்த்துட்டு எனக்கு யோசிச்சு அடுத்த நாளும் கொண்டு போறேன்.
சரி
ஒரு தெரிஞ்ச மனுஷன் பேசி பேசி நாங்களே ஏற்றி கொண்டு போறோம். பாவம் சொல்லி அடுத்த நாளும் கொண்டு போய் வந்தாலும் அந்த மருந்து எங்களுக்கு சரி வரையில அப்புறம் காட்டி போனதாவே காசு காசாகவும்
சரி. என்ன சொன்னா இப்ப இந்த உதவியை இந்த நிலையில தந்த கஜி அண்ணாக்கு மிகப்பெரிய நன்றி. என்னால முடிஞ்ச நன்றிகள். என்னன்னு சொன்னா இப்ப நன்றி என்று சொல்லி அவர் என்ன சொல்றாரு தெரியல, கட்டாயம் நாங்க நன்றி சொல்லி ஆகணும். என்னன்னு சொன்னா நாங்க பொருள் வாங்கி இருக்கிறோம். ஸோ கண்டிப்பா கஜி அண்ணா நன்றி, உங்களோட மனசுக்கு நன்றி, உதவணும்னு நினைச்ச அந்த மனசுக்கு நன்றி. புலம்பெயர் உறவான கஜி அண்ணா, லண்டன் குடிமகன், அவருக்கும் ஒரு சில வார்த்தைகள் நீங்க சொல்லி விடுங்க தம்பி. என்ன சொன்னா இப்ப நான் அவர் தான் உங்களுக்கு இது நாங்க ரெண்டு பேரும் இடையில நின்றாங்களே தவிர இந்த முக்கிய காரணம் அவர் தான் கஜி அண்ணா.
அவருக்கு என்னன்னு சொன்னா நன்றி தான் சொல்லணும். என்னன்னு சொன்னா அவர் தான் எல்லா உதவியும் இப்போ செய்திருக்கிறார்.
ஓ
இந்த எனக்கு நடக்கிறதுக்கு இந்த ஊன்றுகோல் அது
இல்ல இல்ல, அது உங்களுக்கு வேறு ஒரு ஆள் செய்தது. இப்ப கஜி அண்ணா சொன்னா இந்த சாமான் தந்ததான் கஜி அண்ணா. இது வேற, உங்களுக்கு வேற செய்தது. இது கௌரியம்மா செய்தது லண்டன்.
அந்த கவரிக்கணும் அவாக்கு நன்றியை தெரிவிக்கணும். இந்த சாப்பாடு சாமானை தந்த அன்னைக்கும் மிக்க மிக்க நன்றி தெரிவிச்சு.
சரி தம்பி, ஓகே, இருங்க. அடுத்த கட்டம் என்னால முடிஞ்ச உதவிகள் நான் கண்டிப்பா செய்து கொண்டிருக்கேன். இந்த காணொலியை பார்த்து கொண்டு.
பாப்பா நாங்களே பால் மாடண்டா கொஞ்சம் எங்களுக்கு தானே ஒரு குடும்பத்தாக நிற்கும் மாடு. அதை பார்த்து வச்சா பால் மாடண்டா கொஞ்சம் பால் எடுத்து கொடுத்து
சரி, இப்ப அவரால நடக்க இயலாதம்மா. என்னன்னு சொன்னா இப்ப அந்த பால் மாடு, சரி, இப்ப அவரால் நடக்க இயலாது. சப்போஸ் அந்த பால் மாடு வெறுமா இருந்தா நீங்கள் தான் ஃபுல்லா பார்க்கணும், நீங்கள் தான் உங்களோட இதெல்லாம் இருக்கணும்.
நான் மேலே குடிச்சளவில் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து கொடுப்போம். எனக்கு மனுஷன் இல்லை, நான் அதை அதோடய பார்த்து கொண்டு அந்த அம்மாட்ட பார்த்து கொடுக்கலாம் தானே. அதை புள்ளைய வச்சிருங்க ஓடிட்டு அதில் கட்டி கட்டி கொடுக்க புல்லுமையும் தானே.
ஓ ஓ
அப்போ அதை பார்த்து செய்யலாம். பால் மாட்டுக்கு அந்த பால் கொடுக்குற காசுல பெண் பெண் தவிட அதுக்காக கொண்டு வைக்கலாம் தானே. சாப்பாடு மேசெல்லாம் வேண்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் பால் எடுத்தாலும் 2-3 லிட்டர் பால் எடுத்தாலும் உங்களை ஜீவிக்க பாடு போயிடும் தான் நான் யோசிச்சு கொண்டிருக்கிறேன்.
ஓ அது சரி.
எனக்கு ஒரு மாடு தான் தேவை போட நினைச்சேன். நானும் அவர் இல்லையே, மனுஷன் இல்லையே.
ஓ
அப்ப இந்த புள்ளைய வளர்க்கறது இந்த பிள்ளைக்கும் இப்படி பிரியோசனம் இல்லாமல் இப்போ காலை கையை மடக்கி நேரத்தோட ஒரு கவலையா இருக்கு தம்பி.
ம்
சாப்பிட்ற சாப்பாடு யோசனை நான் திரும்பி சாப்பிடாம சில நேரங்கள்ல இல்லாமலும் இருக்கு.
சரி சரி அம்மா, ஓகே. சரி.
பால் மாடம் தான் எங்களுக்கு தானே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏதாவது செய்தா பால் மாடம் எங்களுக்கு.
கண்டிப்பா என்னால முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்றேன். என்னன்னு சொன்னா இப்ப நான் தான் தேடிக்கொண்டிருக்கிறேன். நிறைய இடத்துல போய் தேடி எல்லாம் மறைச்சு எல்லாம் செய்து கொண்டு வந்துட்டேன். வந்து நான் அவைகள்ட்ட இந்த இவ்வளவு வயசு போக்குவரத்து செலவு இவ்வளவு வருமானு சொல்லி நான் கதைச்சு ஒரு 3 நாளுக்குள்ள எனக்கு அங்கிருந்து காசு வரணும். வந்து நான் இதுல தகவலும் கொடுத்து அங்கிருந்து காசு வர இடையில மாடை அவுட்டு கொண்டு போயிடுவாங்க. அப்படி 2 மாடு ஓடுது, 2 மாடும் போயிட்டு, ரெண்டு பார்த்து 2 மாடும் போயிட்டு. இனி நான் திருப்பி செய்யணும். என்னன்னு சொன்னா இதுல நான் பெட்ரோல் அடிச்சு நான் என் சொந்த செலவுல தெரிகிறேன். நான் இந்த தம்பிக்காண்டி அவ்வளவு செய்யணும்ன்றதுக்காண்டி நான் செய்து கொண்டிருக்கிறேன். இதுல இதால எனக்கு ஒரு பிரியோசனம் இல்லை. ஆனா நான் செய்யணும்ன்றதுக்காண்டி செய்து கொண்டிருக்கிறேன். எங்களோட ஊருக்கு நல்லா இருக்கணும்ன்றதுக்காண்டி நான் செய்து கொண்டிருக்கிறேன். சரி, ஓகே. நான் கண்டிப்பா என்னால முடிஞ்சதை செய்வேன்.
பால் மாடம் தான் தம்பி எதிர்பார்க்கிறோம். என்னன்னு சொன்னா அவன் பால் பிரியோசனமா போயிடும். அது அந்த கோடிகளை வந்து என்ன பிரியோசனம் இல்லை, நிறைய கோடிகள் இருக்குது. ஆனால் பால் மாடு பக்கத்துல பால் கொண்டே கொடுக்குறது கிட்டவாக இருக்கு. இப்போ பால் கொண்டே கொடுக்குறோம்.
ஓ
கொடுக்குற பிள்ளைகளை நான் ஓரளவு நல்லா ஜீவிக்குது. பார்க்க அந்த பால் மாட்டை பார்க்க காசையால ஜீவிக்குது. அது என்ன சாமான கட்ட வீட்டில் ஆட்டார கறி குடிக்க கூட ஒரு 100 ரூபாய் இல்லாமல் ஓடி செய்கிறோம். அப்ப இப்ப 100 ரூபாய்க்கு கறி வாங்க எல்லாரும் 500 ரூபாய்க்கு தான் கறி தருவாங்க.
அது சரியா. இந்த காலகட்டத்துல 100 ரூபாய்ன்றது அது ஒரு காலம். 100 ரூபாய்.
காலம் ஒரு காலம். இப்ப காலத்துல 500 ரூபாய்க்கு 2 பேருக்கு கறி. அப்படி என்ன செய்யறது? அப்ப அந்த பாலை கொடுத்தாலும் சீவிய 15 நாளுக்கு இருக்கா காசு வாங்கினோம். அப்போ ஒரு 3 லிட்டர் பால் என்றால் எங்களுக்கு அது காணும். ஒரு சாமானை வேண்டி கறிக்க செய்து வந்துடும். ஒரு 15 14 நாளைக்கு காசை வந்துட்டான். அப்ப என்ன செய்யறேன்? எனக்கு பால் மாட்டுக்கு தானே ஆசையா வந்து பாலை நான் கட்டி விட்டு கொடுப்பேன். பையன் பையன் என்ன அளவில் நான் கட்டி விட்டு கொடுப்பேன் தானே.
சரியா
அப்ப புல்லுமே இங்க நல்லா மழை நேரம் புல்லு வரும் நல்லா புல்லுக்கு அவட்டு கட்டணும்.
பெருமாவோ
நான் ஒழுக கூடாது. பால் மாடு பால் மாடு யோசிச்சேன். இப்படி ஒரு தந்திரம் கொண்டா ஒரு பெரிய புண்ணியம் ஆரண்டாலும் கடவுளே அவனுக்கு நல்லா இருக்கும்.
புரியும். சரியா
ஆரண்டாலும் ஒரு பால் மாட்டை அவனுக்கு கொடுத்தாலும் கட்டி அவனால அவன் கொட்டையை கொடுத்துட்டு இருந்தாலும் வந்துடுவா. ஒரு சைக்கிள் யாருக்கு அப்படியே கொடுத்து போட்டாலும் கொட்டையை குடிக்கணும்.
கொடுக்கணுமா? சரி
எல்லாம் கொட்டையை கொடுத்துட்டு வாங்க ரெண்டாலும் கொடுத்துட்டு விடுவோம். சொந்தக்காரன் குடிக்கணும். அப்படி பால்கள் பக்கங்கள்.
சரி அம்மா, ஓகே. சரி, ஓகே, வரம்மா.
சரி உறவுகள், நீங்கள் இப்போ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த தம்பி இந்த உண்மையான சூழ்நிலையை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த தம்பியால் ஒரு வருஷத்துக்கிட்ட அப்படி நடக்க இல்லாமல் இப்படி சரியாக கஷ்டப்படுறான். அந்த தம்பி கூலி வேலை தான் செய்து கொண்டான். ஸோ இப்போ அப்படியே இருக்கிறான். அந்த கூலி வேலையை கூட போயிடலாம் நிலைமையெல்லாம் வந்து இருக்கிறான். ஸோ உங்களால் முடிஞ்ச உதவியெல்லாம் அந்த தம்பிக்கு செய்யுங்க. இப்போ நீங்கள் என்னட்டையோ சரி, என்னட்ட தர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இந்த நம்பர் கொடுக்குறேன். ஸோ அந்த நம்பரை கண்டாக்ட் பண்ணிட்டு என்ன நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை உங்கள் சகோதரங்களோ வேறு யார் உங்களை உறவுகளோ சரி இங்கே இருப்பீங்க. ஸோ அவைகள் மூலம் இந்த உதவிகள் நீங்கள் செய்யுங்க. ஜிஎஸ் மூலம் தான் நான் இதை உறுதிப்படுத்தி செய்து கொண்டிருக்கிறேன். நிறைய பேருக்கு அப்படி தான் செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ நான் செய்கிற எல்லா உதவியும் ஜிஎஸ் மூலம் உறுதிப்படுத்தி செய்து கொண்டிருக்கிறேன். சரிதானே? நீங்கள் இதை வந்து நேராக வந்தீங்கன்னாலும் ஓகே, நேராக வந்து நீங்கள் பார்த்து ஹெல்ப் பண்ணலாம் ஓகே. சரி ஓகே. என்னென்னு சொன்னால் இந்த காணொலி இதோடைய ஃபினிஷ் பண்ணுறேன். ஸோ உங்களால் முடிஞ்ச உதவி அந்த சாமிக்கு செய்யுங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவில் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி. ஓகே, பாய்.